அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று என்னால் இஃப்தார் ஸ்பெஷல் வீடியோ போட முடியல, கடைக்கு போயிட்டு வந்ததுனால டைம் ஆயிடுச்சு. இன்னிலேருந்து தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இதுவும் ஒரு ஸ்பெஷல் வீடியோ தாங்க. எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அம்மி மசாலான்னு சொல்லி சத்து மாவும் குழம்பு மிளகாய்த்தூளும் வீட்டிலே சுத்தமான முறையில் எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் தயாரித்து அவங்க சேல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் அவங்க உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. சத்து மாவில் கால் கிலோ பாக்கெட்டும், மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூளில் கால் கிலோ பாக்கெட்டும், சாம்பிளுக்காக குழம்பு மிளகாய்த்தூளில் இருபது ரூபாய் பாக்கெட்டும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு மிளகாய்த்தூளை வச்சு சூப்பராக ஒரு குழம்பு செய்யலாம் வாங்க. மூணு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளியையும் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் என்ன, இந்த அம்மி குழம்பு மிளகாய்த்தூளில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவைன்னா நீங்கள் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுவே காரமாக தான் இருந்துச்சு. கூடவே கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கினேன். வானல்ல நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு, கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வடகம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கத்திரிக்காவும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க சால்னாவை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதித்து முடிச்சது நான் மீனுடைய தலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கொதிச்சுட்டா சூப்பரான சால்னா ரெடி. இந்த சால்னா நல்லா திக்னஸாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.